எப்படியோம்மா அவள் என்னை இந்த வீட்டை விட்டு தரத்தணும்னு நினைச்சாள்வ, நம்ம ஜெயிச்சிட்டோமா. நல்ல போடு போட்டா, ஒரே போட போட்டால. என் பிள்ளைய பத்தி நீ யாரும் பேசக்கூடாது. இனி மூஞ்ச எங்க வச்சு பல்வெல்லாம்? ஆமா, எப்ப பாரு பூச்சாண்டி கட்டுறாள், வேலை செய்ய மாட்டேன் வேலை செய்ய மாட்டேன். என்ன என்னமோ ஒரு ஊருக்கே சமைக்கிற மாதிரி இல்ல சீன் போட்டுக்கிறாள் இவ. நான் செய்யாத வேலையா? இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கு பழையபடி. சீ, இனி நம்ம வேலையை நம்ம பாத்துக்கலாம், அவள வேலையை அவள பாத்துப்பாள்வ. இல்ல ஆம்பளை பிள்ளைகள் இருந்தாலுமே பொட்டை பிள்ளை வந்து வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது போல. என்னம்மா மருமகள் ராஜ்யம் நடக்கு ஒவ்வொரு வீட்லயும். பொட்டை பிள்ளைங்க கஷ்டம் தான் பாத்துக்க. தா இருக்க வரைக்கும் வீட்டுக்கு வரலாம், அப்புறம் எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்து இருக்க. அது என்னமோ கரெக்டு தாம்மா. இவ நல்லா தான் இருந்தா, இப்ப இவ பேச்ச கேட்டுட்டு இவ இருந்தா நல்லா நிக்கா நம்மளுக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நீ வந்து போய் தானமா இருந்தா நல்லா. வாராள்வமா வாராள்வ, எங்கே கிளம்பி இருக்காள்வ போலமா, ஹேண்ட்பேக்லாம் வச்சிருக்காள்வ கையில.
சரிங்க, நானும் சுஷ்மாவும் கிளம்பிட்டோம், போயிட்டு வரோன்னு. அப்போ மத்தியானம் எல்லாம் சாப்பிட்ருங்க.
செஞ்சா வச்சிருக்கா? எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே. புருஷன்காரனை சாப்பிடுங்க. ஆமாம்மா, எதுவும் செஞ்ச மாதிரி இல்லம்மா அவ.
அத்தை அத்தை உங்களை தான்.
என்னலா எது கூப்பிட்டா?
கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குதே, நானும் சுஷ்மாவும் போயிட்டு வரோம். என்ன உங்கள் மகனுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க.
நான் தான் சொன்னேன்ல, என் பிள்ளைக்கும் எனக்கும் நான் செஞ்சுக்கிறேன், உங்க புருஷனுங்களுக்குலாம் நீங்க பாத்துக்கங்கன்னு. அப்புறம் என்ன உன் புருஷனுக்கு என்ன கொடுக்க சொல்ற?
அப்படி சொல்லாதீங்க தே. என்ன பிறக்கும் போதே புருஷனோடவா வந்துட்டோம்? அவே என்னைக்கு இருந்தாலும் உங்கள் மகன் தானே தே. முதல்ல உங்களுக்கு மகன், அப்புறம் தான் எனக்கு புருஷன். உங்கள் மகனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா? முதல் முதல் சாப்பாடு செய்கிறிய உங்கள் மகளுக்காக, அப்படியே உங்கள் மகனுக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுருங்க. நான் வரேன், நைட்டாகவும் பார்த்துக்கங்க. போயிட்டு வரேன் என்னத்தே.
அதான் போறது போறீல்வ, செஞ்சு வச்சுட்டு போக வேண்டியதானே. எங்க அம்மா செஞ்சு வைக்கணுமா உங்களுக்கு?
என்ன நீ பேசுறிய? அத்தை பார்க்காததா? அத்தை தானே உங்கள் எல்லாரையும் பார்த்து வளர்த்துட்டு வச்சிருக்காவ. ஒரு ஏழு வருஷமா நான் வந்து சோறு பொங்குறேன். அதனால அத்தையால திரும்ப செய்ய முடியாதா என்ன? அத்தை தானே செய்கிறேன்னு இருக்காவ. உங்களுக்கு செய்யும் போது அவ மகனுக்கு செய்ய மாட்டாவில என்ன? இது ஒரு பெரிய வேலை மாதிரி சொல்லிட்டு இருக்கியே. அதுவும் இல்லாமல் நான் ஒன்றும் உங்ககிட்ட சொல்லலை, எங்கள் அத்தை கிட்ட தான் சொல்லியிருக்கேன். அவ ஏன் மகனுக்கோசம் எங்கள் அத்தை செய்வாவ. அத்தை உங்கள் மகனுக்கு மட்டும்தான் சாப்பாடு, எங்களுக்கெல்லாம் வேணாம், நாங்கள் வெளியே சாப்பிட்டு வந்துடுவோம். என்ன பாய் அண்ணி, பாய். போயிட்டு வரோங்க அத்தை, போயிட்டு வரத்தே அண்ணி, பாய்.
இல்ல நில்லுல, எங்க போறா?
என்னம்மா எதுக்கு கோவமா இப்ப கத்திட்டு இருக்கா?
என்னதான் நடக்குது வீட்டுல? அவள் பாட்டுக்கு பையெடுத்து கிளம்பிட்டாள் ரெண்டு பேரும். போறவள் ஒரு சோறு பங்கி வச்சுட்டு போக மாட்டாள் புருஷங்காரனுக்கு. அவ பாட்டுக்கு போறா, என்ன செய்ய சொல்லிட்டு
ஏம்மா எல்லாம் நீங்களா பேசிக்கிறீங்க, நீங்களா முடிவு எடுத்துக்கிறீங்க. நானா செய்ய சொன்ன உன்னை தனியா சோறு நீ தான் நான் பொங்குறேன்னா. இப்ப அவ எனக்கு மட்டும் தானே சாப்பாடு, அதனால உங்ககிட்ட சொல்லியிருப்பா. அது ஒரு குற்றமா? பொங்கலைன்னா விடு, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டு போறேன். எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்கிய?
எல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்காள்வ ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிய. என் வாயாலேயே நான் சோறு பொங்கிக்கிறேன்னு என்ன சொல்ல வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாள்வ ஜோடி போட்டுட்டு காலையில ஊர் சுத்த.
என்னமோ பண்ணிட்டு போங்கம்மா, நான் கிளம்புறேன்.
அவன் கிளம்பிட்டான், அவ்வளவுதான். வேற என்ன? பொண்டாட்டி அடக்க தெரியலையா அவனுக்கு? திரும்பவும் அதே இடத்துல தானமா வந்து நிக்கும். நம்மள சோறு பொங்க வச்சுட்டு அவள் போயிட்டாள்வலமா. வீட்டுக்குள்ளேயே கிடந்தாளா எப்படா வெளியே போவோம்னு நினைச்சிட்டே இருந்திருப்பா. இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு வெளியே போயிட்டா. வேற என்ன, நம்மள சோறு பொங்க வச்சுட்டா.
பேசாம இதுக்கு ஒழுங்கா நம்மளே சோறு பொங்கி இருந்திருக்கலாமாம்மா ஒரு ரெண்டு நாளைக்கு அவளை பொங்க சொல்லாம.
ரெண்டு நாளைக்கு நம்மளே பொங்கியிருந்தா மூணாவது நாள் அவ பாட்டுக்கு எழுந்து பொங்கியிருந்திருப்பா. தேவையில்லாம அவளை பொங்கு பொங்குன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாயி கடைசியில் என் வாயாலேயே நான் சோறு பொங்குறேன்னு சொல்லியாச்சு போ. இனி என்னத்த பண்ண? இனி தினம் தினம் இப்படி போயிருவாளோ என்னவோ, தினமும் நம்மள சோறு பொங்க சொல்லுவாளோ போல.
அதான் நினைக்கமா, இவள் அதை தான் திட்டம் போட்டுக்காள்வ போல. அதனால தானே பாயின்னு நக்கலா சொல்லிட்டு போறா அவ என்ன பார்த்து. அவசரப்பட்டுட்டோம் போலமா, நம்ம ஜெயிக்கல போலமா, அவள் தான் ஜெயிச்சிட்டாளுவளோ.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோவை முழுசாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.